ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பொலிரோ மேக்ஸ் சிட்டி பிக்கப்பில் ஒன் பாயிண்ட் ஃபோருங்கிற மாடல், ஏசி வச்ச மாடலுங்க, கூல் அப்படிங்கிற மாடலுங்க. ஐமேக்ஸ் இருக்கும். ஐமேக்ஸ்னு ஒரு சிஸ்டம் இருக்குது சார், அது தனி. இது இதில் இதில் இன்க்ளூடிங் எல்லாமே வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா full and full A C, A C with ஹீட்டரோடு இருக்கும். இப்போ மழை காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கம் கண்ணாடி ஏற்றி விட்டுறீங்க, லைட்டாக ஏசி வச்சிங்கன்னா அது மிஸ்ட்டு ஆகாமல் இருக்கும். அருமையாக இருக்கும் வண்டி, தெளிவாக இருக்கும். வெய்ய காலத்துக்கும் ஏற்ற வண்டி, நல்லாயிருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் வண்டி, குவாலிட்டியாக இருக்கும். ரெண்டு பேர் மு முன்னாடி வந்து பார்த்த பார்த்தீங்கன்னா டிரைவர் இல்லாமல் ரெண்டு பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம். கால் நல்லா நீட்டி வசதி, உட்காந்து உட்காந்துக்கலாம். டிரைவர் மேலே இங்கேயும் சீட் அட்ஜஸ்ட் பண்ணுற ஸ்டேஜ் இருக்குது. முன்னாடி பின்னாடி நவுத்துற ஸ்டே ஸ்டேஜ் இருக்குது. ரெண்டு ஸ்டேஜ் இருக்குது இந்த வண்டியில். ஐமேக்ஸ் சிஸ்டம் இருக்குது, ஏசி இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா front and back driver சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், மேலே கீழேயும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். தொட்டி நீளம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் அடி நீளம். பட்டையும் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறோம். அற்புதமாக இருக்குங்க வண்டி. வாங்கி பயன்பெறுங்க, சேமிங்க, பணத்தை சேமிச்சு நல்ல வழியில் பண்ணுங்க. நல்லாயிருக்கும் வண்டி, நீட்டாக இருக்கும். பட்டையும் பாருங்கள், எல்லாமே தெள்ள தெளிவாக காமிச்சிருக்கிறேன். பட்டையும் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறோம். தாராளமாக வாங்கி ப கட்டை அடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தேவை அப்படின்னா ஒரு மூணு டன் ஏற்றுறீங்க அப்படின்னா கட்டை அடித்து தாங்க ஆகணும். சேஸ் ஃப்ரேமும் நல்லா ஹெவியாக தான் இருக்கும். வீல் போல்ட் அஞ்சு வீல் போல்ட் வந்துருங்க. ஒன் பாயிண்ட் ஃபோருங்கிற மாடல். இந்த வண்டி மாடல் வந்து பார்த்திங்கன்னா one point four city IMAX விஎக்ஸ்ஐங்கிற model. இல்லை ஏசி இருக்கும், பவர் ஸ்டேரிங் இருக்கும், ரெண்டு ஆப்ஷனும் இருக்குங்க இதில். அது இல்லாத வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் என்னென்னாங்க, இது வந்து லெஃப்ட் சைடில் திரும்புகிறப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆகும். லைட் ஹெட்லைட்டோட டூமோட அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஆட்டோமேட்டிக்காக லெஃப்ட் சைடில் ஃபுல்லாக எரிய ஆரம்பிச்சு, ரைட் சைடில் திரும்பினாலும் ரைட் சைடு எரிய ஆரம்பிச்சிக்கும். City one point four Max City. என்னோடய நம்பர் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது, தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. சிபில் மட்டும் இல்லாமல் இருந்தால் நாங்கள் ஒரு நாள் டெலிவரி டைம் எடுத்துக்கிட்டு அடுத்த நாள் நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம். லோன் ப்ராசஸ்க்கு எனக்கு ஒரே நாள் போதும். சிபில் மட்டும் இல்லாமல் இருந்தால் ஒரே நாள் போதும். கியர் பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கேபிள் டைப் கிடையாது, ராடு டைப்பு தான்.
மித்த வண்டியில் காம்படேட்டர் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கேபிள் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அதை மாற்றுறதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் கிலோமீட்டர் ஓட்டினீங்கன்னா அது அது போச்சு, டபுள் கியரில் விழுந்துருச்சு. அதை மாற்றுறதுக்கு நீங்கள் கம்பெனியில் தான் போய் பண்ணி ஆகணும். இதெல்லாம் எல்லாமே லோக்கலில் கிடைக்கும். மெக்கானிக்கு எல்லா பொருளுமே லோக்கலில் கிடைக்கும். அப்புலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹெட்லைட்லேருந்து எடுத்துக்கிட்டிங்க எல்லாமே லோக்கல்லே கிடைக்கும். லோக்கல்லே சர்வீஸ் பண்ணலாம். ஒரு ம டிரைவர், புது டிரைவர் வந்திருக்காருன்னா பேனட்டை திறந்து பார்த்தாருன்னா எல்லாமே தெரியும். அதில் இன்ஜின் எங்கே இருக்குது, கே ஆயில் எல்லாமே ஓப்பன் டைப்பில் பார்த்துக்கலாம். அதில் இப்போ பாருங்க, பானட் ஓப்பன் பண்ணுறாரு. இந்த ஓப்பன் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிலேருந்து எல்லாமே நீங்கள் இங்கேயே செக் பண்ணிக்கலாம். எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி தெரியும். மித்த வாகனத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுக்கு அடியில் இருக்கும், கழட்டி பார்க்கணும். அதை சீட்டு லாக் போடுறதுக்கு லாக் போடுறதுக்கு மறந்துட்டாருன்னா பிரேக் அடித்தாருன்னா டிரைவர் சேர்த்து குப்புற கமுந்து வந்துடுவார். ஈஸி யூனிட்டெல்லாம் அது வந்து வெளியில் தெரியும். அது எல்லாமே உள்ளே இருக்கும். சப்போஸ் கேபனுக்குள்ளே தண்ணி கிண்ணி ஊற்றிட்டாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக தெரியும். பிரேக் டூ பிரேக் ஆயிலேருந்து இன்ஜின் ஆயில் எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மித்த வாகனத்துலலாம் இந்த அளவுக்கு தெளிவாக ஒரு இன்ஜினை ப பார்க்கணும் அப்படின்னா பார்க்க முடியாது. அடியில் சீட்டை கழட்டி இப்போ பாதி தெரியும், கால்வாசி தெரியும், மீதியெல்லாம் தெரியாது. எல்லா வண்டியிலையும் ஏசி வருதுங்க. நம்ம வண்டியில் பொறுத்தளவுக்கு பொலிரோங்கிற மாடலில் எல்லா வண்டியிலையும் ஏசி வருது. எந்த வண்டி வேணும்னாலும் கூப்பிடுங்க. கூலிங்கும் அந்தளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தெள்ள தெளிவாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும் ஏசி. பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்னோடய நம்பர் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது, கூப்பிடுங்க. பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். எல்லா மாடல்லையும் ஏசி வருதுங்க. இந்த மாடலில் நான் காமிக்கிற மாடலில் எல்லா மாடல்லையும் ஏசி வருது. ஐமேக்ஸ் சிஸ்டங்கிறத வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வண்டி எங்கே போயிட்டுருக்குது, எங்கே வந்துட்டுருக்குங்கிற சிஸ்டம் வந்து உங்களுடைய மொபைல் நம்பரில் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். அந்த சிஸ்டம் தான் ஐமேக்ஸ் சிஸ்டங்கிறது. வண்டி எங்கே போயிட்டுருக்கு, எங்கே நின்றுட்டுருக்கு, ட கூகுள் கூகுள் மேப் மாதிரி இதில் வந்து ஆட் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோருங்கிற மாடல், ஐமேக்ஸுங்கிற மாடல். இதில் இந்த வண்டியில் ஏசி வராது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லாம் லைட் வந்து டர்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லாம்ப் எரியும் இந்த வண்டியில். மற்றபடி தொட்டி நீளம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டே முக்கால் அடி நீளம். எல்லா வண்டியும் காமிக்கணுங்கிறதுக்கோசரம் தான் உங்களுக்கு ஒரே வீடியோவில் எல்லாமே கவர் பண்ணணுங்கிறதுக்கோசரம் தான் எல்லா வீடியோலையும் பார்த்து உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுப்பீங்க. ஒரு சிட்டிக்குள்ளே ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ சிட்டி பிக்கப்பும் ஒன் பாயிண்ட் ஃபோர் சிட்டி பிக்கப்பும் பார்ப்பீங்க. எடு எடுத்தால் நல்லாயிருக்கும். த்ரீ வீலர் ஆட்டோ போகிற இடத்துல நம்ம வண்டி போயிட்டு வருங்க. இதான் ஸ்பெஷல். மூணு சக்கர ஆட்டோ போயிட்டு வர இடத்துல நம்ம வண்டி போயிட்டு வரோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டி ஹெவி டியூட்டிங்கிற மாடலுங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எழுநூறு பாயிண்ட் சைஸ் டயர் தான் வந்து ரெகுலராக வருது. என்னோடய நம்பர் ஃப்ளாஷ் ஆகிட்டு இருக்குது, கூப்பிடுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் கூப்பிடுங்க. சிவில் மட்டும் இல்லாமல் இருந்தால் போதுங்க, உடனே நம்ம அடுத்த நாள் நம்ம டெலிவரி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துடலாம். மார்ஜின் மணிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் லோன் கொடுத்துட்றாங்க வண்டிக்கு. பேலன்ஸ் உள்ள அமௌண்ட்டு மட்டும் நீ கட்டுற மாதிரி வரும். இது வந்து ஒம்பது அடி தொட்டிங்க, H D heavy duty one point செவனுங்கிற model. அருமையாக இருக்கும் வண்டி. ஒம்பது அடி தொட்டி. இதுலேயே ஒன் பாயிண்ட் செவன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இயர்லி டேக்ஸ் கட்டக்கூடிய வண்டி. இந்த வண்டி இயர்லி டேக்ஸ் கட்டக்கூடிய வண்டி. இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷம் டேக்ஸ். மித்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இயர்லி டேக்ஸ் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா பிக்கப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் பாயிண்ட் செவனுங்கிற மாடலும்.